Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம கேரட்டு பிரியாணி சுவையில் கேரட் சாதம் பண்ணிடலாங்க. குழந்தைகளுக்கெல்லாங்க கேரட் சீவிங்க நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்கலாங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. ரெடி பண்ணிடலாங்களா? வாங்க, அது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். கேரட் எடுத்துங்க, நான் ஒரு 1/4 கிலோ கேரட் எடுத்துருக்குறேங்க. அதை சுத்தமாக கழுவிக்கணுங்க. எந்த நான் காய் வாங்கிட்டு வந்தாங்கனாலும் நம்ம சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டுங்க அந்த தோலெல்லாம் நீக்கிடுங்க. சுத்தமாக நீக்கிட்டு அதையே எல்லா கேரட்டையும் சுத்தமாக சீவிடலாங்க. சீவி போட்டுட்டு மறுபடியும் ஒரு கழுவு கழுவிடணுங்க. அப்போ தான் அந்த துகளெல்லாம் இருக்குங்க. அந்த சீவன துகள் ஏதாவது ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்காக கேரட்டை அந்த சீவி சுத்தமாக எடுத்துடலாங்க. ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுங்க. குழந்தைகளுக்கு வந்துங்க இந்த மாதிரி நம்ம சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. பொரியலாக கொடுத்தோம்னா எனக்கு வேண்டாம், அது இனிப்பாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பாருங்கள், கழுவி கழுவி வச்சிடணுங்க. சீவுனாலுமே துகளெல்லாம் அதில் இருக்குங்க. அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான இந்த கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுங்க. அதை வந்து நம்ம சாதத்தில் போட்டு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு நம்ம வெறும் சாதம், தக்காளி சாதம் மாதிரி கிளறி கொடுக்குறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி கேரட்டு காய் வகைகள்லாம் சேர்த்தி பெரட்டி கொடுத்தோம்னா நம்ம லஞ்சுக்கு அவங்களுக்கு கொடுத்து விட்டா நல்லா சாப்பிட்ருவாங்க. அதோட முட்டையெல்லாம் நல்லா சேர்த்திக்கணுங்க. அப்போ தான் அவங்களுக்கு போனெல்லாம் நல்லா வளரும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்களா, நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் மட்டன் சிக்கன் எல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. எங்கள் வீட்டில் கேரட் சாதம் பண்ணிகிட்ருக்குறேங்க. எது செஞ்சாலும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த உணவு இல்லைங்களா? இன்றைய பொழுது வந்து இதாவது நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரே அப்படின்னு நினச்சி நாம் சந்தோஷப்பட்டுக்கணுங்க. நான் எப்பவுமே அப்படிதாங்க. நம்மளுக்கு என்ன வகுத்துருக்குதோ அதை தான் நாம் வந்து நினைக்கணுங்க. நான் மோஸ்ட்லி வந்து சாப்பிட்றது இல்லைங்க. எங்கள் வீட்டில் மட்டன் சிக்கன் எல்லாம் விரும்புவாருங்க. அவருக்காக ஒரு முட்டையும் அவிச்சாச்சுங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் பைரவர் இருக்கிறாரு, பூனைக்குட்டி இருக்கிறாங்க, காகம் டெய்லி வரும். எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லாமே செஞ்சிறதுங்க. கேரட்டெல்லாம் போட்டால் பைரவர் நல்லா சாப்பிடுவாருங்க. நல்லா இந்த மாதிரிங்க நீங்கள் பொடி பொடியாக வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை சீவியும் போட்டுக்கலாங்க. நான் வந்து இப்படி வட்ட வாக்கில் நான் கட் பண்ணுறேங்க. நம்ம சாம்பார் சாதத்துக்கெல்லாம் கட் போவோம்ல, அந்த மாதிரி வட்டத்தில் கட் பண்ணுறேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், டேஸ்டியாக. எந்த விதத்துலேயும் டெய்லி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, குழந்தைகள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி போடலாம். நல்லா சீவி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. நம்ம பொரியலுக்கு சீவி தானே போடுவோம். ஆனால் நான் பாருங்கள் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வட்ட வட்டமாக கட் பண்ணி போடுறேன். கேரட்டெல்லாம் வந்துங்க சீக்கிரம் வெந்துருங்க. நம்ம அதுக்கு தண்ணியை ஊற்ற வேண்டியதில்லை, சீக்கிரம் வந்துருங்க.
கேரட் கட் பண்ணி முடிச்சிட்டுங்க. அதுக்குள்ளே வெங்காயமெல்லாம் உளிச்சு ரெடியாக வச்சுட்டேங்க. அதையும் நாம் கட் பண்ணிடலாங்க. பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா கட் பண்ணுறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் கட் பண்ணி தொளிச்சு ரெடி பண்ணி கட் பண்ணியாச்சுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் கிள்ளி ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு வந்துங்க மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா தூள் எல்லாமே கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாங்க. குக்கரில் பாருங்கள், அரைப்படி சாதம் வச்சு வடித்தாச்சுங்க. ஒரு வாணலி வச்சுங்க. வாணலி சூடானுன்னு ஆயில் விட்டுக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு 3 டீஸ்பூன் விட்டுருங்க ரீஃபண்ட் ஆயில். பாத்திரத்தை சுற்றிலையும் ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் சாப்பாடெல்லாம் நல்லா ஒட்டாமல் இருக்குங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்த பருப்பு 1.5 ஸ்பூன் போட்டாலும் நல்லா இருக்குங்க. கடலப்பருப்பு 1 ஸ்பூன் போடுங்க. இன்னும் அரை ஸ்பூன் பார்த்திங்களா சேர்த்தி போட்டேன். கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டுங்க. அவசர சாதம் ஏதாவது ரொம்ப நேரம் தூங்கிட்டோம்னா டக்குன்னு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குறக்கு இது ரொம்ப அவசியமாகவும் இருக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கீத்து கருவேப்பிலை போட்டுடலாங்க. 4-5 பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிட்டேங்க. அதோடு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் கட் பண்ணி போட்டுருக்குறேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கணுங்க. ஒரு அரைப்பதம் வந்தாலே போதுங்க. அப்புறம் கேரட் வேறு போடுறோம்லங்க, அதனால வந்து வெங்காயம் ஒரு அரைப்பதம் வந்தாலே கேரட்டை இதில் போட்டுக்கலாங்க. நம்ம கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்துங்க வேகட்டும். நான் வந்துங்க அரைப்பதத்துலேயே போட்டுருங்க. அது ரொம்ப வேகிறதுக்கெல்லாம் விட மாட்டேங்க. வரமிளகா ஒரு 2-3 வரமிளகா போட்டிருக்கேன். ஏன்னா அரைப்படி சாதம் போடுறாங்களா, 4 பச்சை மிளகா காப்படி சாதத்துக்கு தான் ஆகுங்க. வரமிளகா ஒரு 4 வரமிளகா ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்றது இல்லைன்னா வெறும் வரமிளகா மட்டும் போடுங்க. அப்புறம் வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்கள்லாம் சும்மா அப்படியே கேரட் எடுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிடுவாங்க. நான் பாருங்கள் இந்த கேரட் சீவருக்குள்ளே ஒரு கேரட்டு வேக வைக்காமையே கேரட்டெல்லாம் சேர்த்தலாங்க. ரொம்ப நல்லதுங்க. இதோடு வந்துங்க நான் நிலக்கடலையும் சேர்த்திக்குவேங்க. நிலக்கடலை வந்துங்க அதுவும் சேர்த்துறது நம்மளுக்கு சத்தானதுங்க. வைட்டமின் சத்து இருக்குதுங்க. கேரட்டை நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
அதுக்குள்ளே நான் போய் நிலக்கடலை வந்துங்க வறுத்து வச்சுருக்கிறேங்க. அதை தோலெல்லாம் கொஞ்சம் லைட்டாக நீக்கி விட்டு போட்டாலும் சரிங்க, தோலோட போட்டாலும் சரிங்க. ரொம்ப நல்லது தாங்க. அதுவும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. லைட்டாக அப்பப்போ நம்ம அப்படியே பெரட்டி விட்டே இருக்கணுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, சீக்கிரம் வந்துடுங்க. இன்றைக்கி வந்துங்க நம்ம பைரவரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இறைவனை நாம் தொழாமல் இருக்கணும். பாருங்கள், நிலக்கடல ஒரு 2 ஸ்பூன் நிலக்கடல போட்டிருக்கேங்க. உங்களுக்கு வந்து இது ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு 5 பல் பூண்டு உளிச்சிட்ருக்குறேங்க. அதையும் நம்ம வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஜீரகம் போட்டும் தாளிக்கலாம். நான் கொஞ்சம் ஜீரக சுவை வந்து இதுக்கு நல்லா இருக்காதுங்க போட்டால், அதனால இதுக்கு ஜீரகம் போடலைங்க. நீங்கள் வேணும்னா தாளிக்கும் போது ஜீரகம் கூட போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும். பூண்டு உளிச்சிட்ருக்குறேங்க. அதையும் நம்ம கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்குங்க பூண்டு சுவை. வாரத்தில் ஒரு முறையாதுங்க குழந்தைகளுக்கு நாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், 5-6 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. இதை தொளிக்கிறக்காக போய் தான் கரண்டி வணங்காமல் அப்படியே இருந்துச்சுங்க. நல்லா அப்படியே சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே காய் வணங்கின வரங்க ஒரு அரைவாசி முக்கால்வாசி வணங்குச்சுன்னா அப்புறமா நம்ம பெருசாக வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் இதில் வந்துங்க கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்துங்க கிருமி நாசினிங்க. அதை வந்து நம்ம சேர்த்திக்கணும் கண்டிப்பாக. எல்லா காய்களுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம போடுறது மஞ்சத்தூள் கிருமி நாசினி, நோய் எதிர்ப்பு சக்தியும் தாங்குங்க. அதுக்காக தான் அது போடுறதுங்க. நல்லா கேரட் வணங்கின பிறகுங்க முட்டையை ஒரு பக்கம் வேக வச்சுட்டேங்க. சோக்குட்டிக்கு இன்றைக்கி மட்டன் இல்லாதனால முட்டையை வேக வச்சு கொடுக்குறேங்க எங்கள் பைரவருக்கு. அவருக்கும் பாவம் கறி செய்யாமல் நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. பிரியாணி மசாலா தூளுங்க ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கிங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கரம் மசாலாவும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அது ரெண்டுமே போட்டுக்குங்க, கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு வர்றதுக்காக தாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க.
நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. தேவையான அளவு சால்ட்டு தாங்க போடணும். பொடி உப்பு போட்டோம்னா தான் காயில் போய் நல்லா ஒட்டுங்க. அது மாதிரி சாதத்தை வெந்துடுச்சுங்களா, சாதம் எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடணுங்க. இந்த மாதிரி ஆற வச்சுட்டு நான் சாதத்துலேயே லைட்டாக உப்பு போட்டிருக்கிறேங்க. எப்போவுமே சாப்பாட்டில் உப்பு போடணுங்க. உப்பு வந்து லட்சுமி இல்லையா, உப்பு சாதத்தில் கலக்கும்போது மகாலட்சுமியே கலந்த மாதிரிங்க. சாப்பிடும்போது உடலும் உள்ளமும் நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி பதத்தில் பொடியெல்லாம் சேர்த்துன பிறகு ஒரு நல்லா கலக்கி விட்டுறலாங்க. அதோட கொஞ்சம் நம்ம நெய் ஒரு ஸ்பூன் வேணுன்னா போட்டுக்கலாங்க. எங்கள் ஜோ குட்டியெல்லாம் நெய் போட்டால் நல்லா சாப்பிடுவாருங்க பைரவர். அதனால் நான் வந்து நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்குவேங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேண்டான்னு சொல்லுவாருங்க, ஆனாலும் நான் சேர்த்திக்குவேங்க. சாதம் வந்து ஆற வச்ச சாதத்தை எடுத்து இதில் போட்டு பெரட்டிடலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. கலக்கும் போதுமே நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் தான் வைக்கணுங்க. காய் வந்துருச்சுன்னா அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, அதுதான் நல்லதுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. சாப்பாடு வந்துங்க கொஞ்சம் நம்ம விசில் வந்துங்க இப்போ ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறோன்னா இந்த மாதிரி வெரைட்டி சாதம் மாதிரியெல்லாம் நம்ம பண்ணும்போது நீங்கள் ஒரு 2.5 டம்ளர் ஒரு அரை டம்ளர் குறைச்சிக்குங்க. அதை குறைச்சிட்டு வச்சிங்கன்னா சாதம் வந்துங்க பளபளன்னு நல்லா குழையாமல் இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்துங்க பிரியாணி அரிசியும் போடலாங்க. நான் பொன்னி அரிசியே எங்களுது வந்து பிரியாணி அரிசி மாதிரி இருக்குங்க. அதனால் பொன்னி அரிசியே போட்டு சாப்பாடும் வச்சுட்டேங்க. காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி நாங்கள் அருளாலயம் பகவான் கோயிலுக்கு வேறு போவோம். சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி மூடி வச்சிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன். நான் யோகிராம் சுரத்குமாரை பற்றி ஒரு கவிதை வந்து சொல்லலான்ட்டு இருக்கேங்க.
சோலை வனமாய்த் தோன்றுதையா உன் ஆலயம் வந்து அடைகையிலே. நாளை நாளை என்றிடாமல் என் நாவில் உன் நாமம் அமர வேண்டுமே. காலை மாலை என்றிடாமல் கவிதை நீ தருவாயே. கர்ம வீரனே கருணாகரனே உன் தாளினை பணிந்திட அருள்வாயே. தஞ்சமடைந்தேனே தயை புரிவாயே. ஜெய் யோகிராம் சுரத்குமார்.